ஆப்ரேஷன் சிந்தூர் குறித்து பாரத பிரதமர் மோடி அவர்களின் பேசியதை கேட்டோம். அப்பொழுது இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு பெண்களுக்கும் ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றியை சமர்ப்பிக்கிறேன் என்று பாரத பிரதமர் மோடி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவின் பொறுமை, பலம் இரண்டையும் உலகம் தற்பொழுது அறிந்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு பெண்களுக்கும் நமது வெற்றியை சமர்ப்பிக்கிறேன் என்று, ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றியை சமர்ப்பிக்கிறேன் என்று பாரத பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தானின் உண்மையான முகம் என்னவென்பதை உலகிற்கு தெரியப்படுத்தி உள்ளோம் என்று தன்னுடைய பேச்சில் தெரிவித்திருக்கிறார் பாரத பிரதமர் மோடி அவர்கள். இந்த போர் நிறுத்தம் தற்காலிகமானதுதான் என்றும் பாரத பிரதமர் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவின் பதிலடியை தாங்க முடியாமல் ஒவ்வொரு கணமும் தப்பிக்க முயன்றது பாகிஸ்தான் என்கிற செய்தியையும் பதிவு செய்திருக்கிறார் பாரத பிரதமர் மோடி அவர்கள். அணு ஆயுதம் கொண்டு தாக்குவோம் என்ற பாகிஸ்தானின் பூச்சாண்டி இனி எடுபடாது என்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறார். பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒன்றிணைந்து போராடி இருக்கிறோம், ஒன்றிணைந்த இந்தியாவில் பயங்கரவாதத்திற்கு இனி இடமில்லை என்றும் தனது பேச்சில் குறிப்பிட்டிருக்கிறார். நமது பள்ளிகள், குருத்துவாராக்கள், கோவில்கள் என அனைத்து பகுதிகளிலும் பாகிஸ்தான் தாக்கியிருக்கிறது என்றும் தனது பேச்சிலே குறிப்பிட்டிருக்கிறார். பாகிஸ்தான் இராணுவம் அத்துமீறி தாக்கியிருக்கிறது. பல நேரங்களில் பாகிஸ்தான் இராணுவம் அத்துமீறி தாக்குதலை நடத்தியிருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவில் உள்ள மத வழிபாட்டு தலங்கள், பள்ளி, மக்கள் கூடும் இடங்கள் என அனைத்து இடங்களிலும் தீவிரவாதிகள் தாக்கியிருக்கிறார்கள் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். பாகிஸ்தானின் உண்மையான முகம் என்ன என்பதை உலக அரங்கில் நாம் தெரியப்படுத்தியிருக்கிறோம் என்றும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் தனது பேச்சிலே குறிப்பிட்டிருக்கிறார். நம்முடைய ஏவுகணைகள் பாகிஸ்தானின் இராணுவ தளங்கள் மற்றும் விமான தளங்களை தாக்கி அழித்தொழித்தன என்றும் பாரத பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவின் பதிலடியை தாங்க முடியாமல் பாகிஸ்தான் தப்பிக்க முயற்சிகளில் ஈடுபட்டது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவின் பதிலடியால் உலக நாடுகள் முன்பாக பாகிஸ்தானின் இராணுவ அதிகாரிகள் கதறி அழுதனர் என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். பாகிஸ்தான் அணு ஆயுத பூச்சாண்டி காட்டுவது இந்தியாவிடம் இனி செல்லுபடி ஆகாது என்றும் பிரதமர் மோடி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றி குறித்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் தற்பொழுது உரையாற்றியதை கேட்டோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்மோடு இணைகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் கிடைத்த வெற்றிக்கு பிறகு பாரத பிரதமர் மோடி அவர்களின் செய்தியாளர் சந்திப்பு குறித்த கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
சண்முகவேல், ஒட்டுமொத்த நாடும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடியுடைய நாட்டு மக்களுக்கான உரை என்பது சரியா 20 நிமிடங்களுக்கு பிறகு நிறைவுற்றது. பிரதமர் நரேந்திர மோடி சிந்தூர் ஆபரேஷன் தொடர்பாகவும் இந்திய பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை தொடர்பாகவும் சர்வதேச நாடுகள் இந்திய விவகாரங்களை கவனிப்பது தொடர்பாக பல்வேறு முக்கியமான கருத்துக்களை தனது உரையின் போது நாட்டு மக்களோடு பகிர்ந்திருக்கிறார். குறிப்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையை தொடங்கிய உடனே பாதுகாப்புத்துறையினருக்கு தன்னுடைய ராயல் சல்யூட் என்பதை தெரிவித்ததோடு நாட்டு மக்களுக்கும் தன்னுடைய நன்றி என்பதையும் தெரிவித்துக் கொண்டார். குறிப்பாக நமது முப்படைகளுக்கு உதவியளித்த உளவுத்துறை மற்றும் நாட்டு மக்கள் சார்பாக தன்னுடைய சல்யூட் என்பதை பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையின் தொடக்கத்துல தெரிவித்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மத்திய அரசு நடத்திய, குறிப்பா மத்திய பாதுகாப்புத்துறையினர் நடத்திய சிந்தூர் ஆபரேஷன் என்பது மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது என்பது இந்தியாவினுடைய ஒவ்வொரு பெண்களுக்குமான வெற்றியை நான் அவர் பெண்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் சிந்தூர் வெற்றியை எனவும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையின் போது தெரிவித்தார். குறிப்பாக இந்த நடவடிக்கை என்பது நாட்டு மக்களின் ஒவ்வொருவருக்கும் நான் சமர்ப்பிக்கிறேன் எனவும் இந்த இக்கட்டான காலத்தில் நமது ஒற்றுமையும் அமைதியையும் காண முடிந்தது என்றும் நமது வீரர்கள் சிந்தூர் ஆபரேஷனை வெற்றிகரமாக முடித்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒன்றிணைந்து கடந்த கால நாட்கள்ல காணப்பட்டது என்பதையும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையின் போது பதிவு செய்தார். குறிப்பா ஜம்மு காஷ்மீர் பகல்காம் தாக்குதல் என்பது தன்னை தனிப்பட்ட முறையில் மனரீதியாக பாதித்தது என்பதும், குறிப்பாக கணவன் மனைவி முன்பும் குழந்தைகள் முன்பும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பகல்காம் தாக்குதல் என்பது தன்னை தனிப்பட்ட முறையில் தாக்கியதோடு தீவிரவாத நடவடிக்கைக்கு எதிரான நாடே ஒன்றுபட்டு பயங்கரவாதிகளுக்கு எதிராக கடந்த நாட்கள்ல நின்றது என்பதையும் பிரதமர் நரேந்திர மோடி உரையில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பயங்கரவாதிகள் மற்றும் பயங்கரவாதிகள் ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான நடவடிக்கைக்கு இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு முழு சுதந்திரத்தை மத்திய அரசு கொடுத்திருக்கிறதாகவும், ஆபரேஷன் சிந்தூர் என்பது ஒரு பெயர் அல்ல, அது நம் நாட்டின் ஒவ்வொருவருக்குமான ஒரு உணர்வு பூர்வமான நடவடிக்கை என்பதை தனது உரையின் மூலம் நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க விரும்புவதாக பிரதமர் நரேந்திர மோடி உரையில குறிப்பிட்டார். குறிப்பா மே 7ஆம் தேதி உலகமே பார்த்தது நாம் எவ்வாறு நடவடிக்கை எடுத்தோம் என்றும், பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவிய தீவிரவாதிகள் முகாம்கள் வெற்றிகரமாக அழித்து ஒழிக்கப்பட்டிருக்கிறது என பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, நாம் பாகிஸ்தானின் ஒவ்வொரு தீவிரவாத கட்டமைப்புகள் மீதும் தாக்குதலை நடத்தினோம், அவர்களை மண்ணை கவச் செய்தோம் என்பதையும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையில் குறிப்பிட்டிருக்கிறார். இவற்றை தவிர சண்முகவேல், இந்தியாவின் ஏவுகணைகளும் ட்ரோன்களும் பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்களை நிர்மூலமாக்கி இருக்கிறது என்றும், நம்முடைய ஒவ்வொரு இயக்கங்களையும் பாகிஸ்தானிலிருந்து இயக்கி வந்த தீவிரவாத அமைப்புகளின் கட்டமைப்புகள் மீது தாக்கி அழித்ததோடு பாவல்பூர், முரீத்கே உள்ளிட்ட பகுதிகள் தீவிரவாத கட்டமைப்புகள் நம்முடைய நம்முடைய பீரங்கிகளும் அதே போல ட்ரோன்களும் தாக்கியதாக பிரதமர் நரேந்திர மோடி உரையில குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல சர்வதேச நாடுகளால் தீவிரவாதிகள் மற்றும் பயங்கரவாதிகள் என அங்கீகரிக்கப்பட்டவர்கள் பாகிஸ்தான்ல மிக சுதந்திரமாக நடமாடுகிறார்கள் என்றும், தீவிரவாதிகளுடைய கூடாரமா குறிப்பா பல்கலைக்கழகமா செயல்படக்கூடிய பாகிஸ்தானுடைய பகவல்பூர் மற்றும் முரீத்கே உள்ளிட்டவை இந்திய பாதுகாப்பு படையினரால் கடுமையாக தாக்கப்பட்டது எனவும் இந்த இடங்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையின் போது தெரிவித்தார். அதே நேரத்துல கடந்த 7ஆம் தேதி இந்திய பாதுகாப்பு படை நடத்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல்ல நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர் என்பதையும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையின் போது தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்திருப்பதாக இந்திய உளவுத்துறையினருக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது என்பதை எல்லாம் அதிகாரப்பூர்வ செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக தெரிவித்திருந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியும் இன்று நாட்டு மக்களிடம் உரையாற்றிய போது இந்தியாவினுடைய முப்படைகள் இணைந்து தாக்குதல் நடத்தியதுல நூற்றுக்கணக்கான பயங்கரவாதிகள் பாகிஸ்தானில் வைத்து கொல்லப்பட்டிருக்கிறது எனவும், உலக அளவில தீவிரவாத தாக்குதல்களை நடத்தும் கொடூர தீவிரவாதிகள் பாகிஸ்தானில் சர்வசாதாரணமாக நடமாடி வரக்கூடிய நிலையில் அவர்களை இந்திய பாதுகாப்புத்துறையினர் தாக்கி அழித்திருக்கிறார்கள் என்பதையும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையின் போது தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பாகிஸ்தான் இந்தியாவினுடைய தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் சர்வதேச நாடுகளிடம் சென்று இந்த போரை நிறுத்தும்படி மன்றாடியது என்றும், அதன் அடிப்படையிலே இந்தியா போரை நிறுத்தியது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். மிக முக்கியமாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிப்பது, எல்லைகளிலும் சரி இந்தியாவிலும் சரி பாதுகாப்புடைய கட்டமைப்புகள் அதே நிலையில்தான் இருக்கிறது. இந்தியாவின் மீது மீண்டும் பயங்கரவாதத்தை தொடங்கினால் இந்தியாவின் தாக்குதல் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பதையும் சர்வதேச நாடுகளை மையப்படுத்தி பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையின் போது இன்று பயங்கரவாதிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக கொடுத்திருக்கிறார். அதே நேரத்துல ஆபரேஷன் சிந்தூர்ல இந்திய முப்படைகளும் மிகப்பெரிய வெற்றி கண்டிருக்கிறார்கள் என்றும், உலக அரங்கில இந்தியா பயங்கரவாதத்தை எப்படி எடுக்கிறது, இந்தியாவினுடைய முப்படைகளுடைய வலிமை எப்படி இருக்கிறது என்பதை சர்வதேச அரங்கிற்கு இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக மீண்டும் ஒரு முறை நிரூபித்து காட்டியிருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையின் போது குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அதே நேரத்துல கடந்த சில நாட்களாகவே பாகிஸ்தான் அணு ஆயுதம் என்ற விவகாரங்களை எல்லாம் தெரிவித்து வரக்கூடிய நிலையில பிரதமர் இன்றைய உரையில அந்த கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கிறார். குறிப்பாக அணுகுண்டு ஆயுதத்தை வைத்து பாகிஸ்தான் இந்தியாவிடம் பூச்சாண்டி காட்ட நினைத்தது என்றும், ஆனால் அணு ஆயுதத்தை கொண்டு தாக்கினால் இந்தியாவினுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்பது பாகிஸ்தான் அறிந்திருப்பார்கள் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையின் போது தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்துல பயங்கரவாதிகள் மட்டுமல்ல, பயங்கரவாதிகளுக்கு உதவி புரிபவர்களும் அவர்களுக்கு பின்புலமாக உள்ளவர்களும் பயங்கரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கைகள் போலத்தான் இந்தியா அவர்கள் மீதும் எடுக்கும் என்றும், ஆப்ரேஷன் சிந்தூர் என்பது ஒரு புதுவித சகாப்தத்தை எழுதியிருப்பதோடு பாகிஸ்தானுக்கு எதிரான அனைத்து போர்களிலும் இந்தியா வெற்றி பெற்றதை போல இப்போது நடைபெற்ற தாக்குதல்களிலும் இந்தியா மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது என்பதை ஆபரேஷன் சிந்தூரை மேற்கோள் காட்டி பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். சரியா ஒரு 20 நிமிடம் பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாகவும் பாகிஸ்தான் மீது எடுக்கப்பட்டிருக்கூடிய நடவடிக்கைகள், அதே போல பயங்கரவாதிகள் மீது எடுக்கப்பட்டிருக்கூடிய நடவடிக்கைகள், பயங்கரவாதிகளுடைய உயிரிழப்பு, சர்வதேச அரங்கில இந்தியாவினுடைய வலிமையை நிரூபித்து காட்டியிருப்பது, இப்படியான பல்வேறு அம்சங்கள் குறித்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவினுடைய பாதுகாப்பு படையினருக்கு இந்திய மக்கள் சார்பாக மீண்டும் தன்னுடைய சல்யூட்டை தெரிவித்துக் கொள்வதாக கூறிவிட்டு தன்னுடைய 20 நிமிட உரை என்பதை நிறைவு செய்திருக்க, ஏற்கனவே மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்திய பாதுகாப்பு படையினுடைய முப்படைகளுடைய முக்கியமான தளபதிகள் எல்லாம் செய்தியாளர்களை சந்தித்து ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக பல்வேறு விளக்கங்களை அளித்ததோடு அது தொடர்பான புகைப்படங்கள், சேட்டலைட் இமேஜ் உள்ளிட்டவற்றை எல்லாம் வழங்கியிருந்த நிலையில பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களிடம் இன்று அதிகாரப்பூர்வமாக உரையாற்றி ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றி மற்றும் அது செயல்படுத்தப்பட்ட விதங்கள், சர்வதேச அரங்கில இந்தியாவினுடைய வலிமை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்தெல்லாம் பேசியிருக்கிறார் என்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. சண்முகவேல்.
பாகிஸ்தானின் உண்மையான முகம் என்ன என்பதை உலகிற்கு தெரியப்படுத்தியுள்ளோம் என்று பிரதமர் மோடி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். யோகேஸ்வரன், அதாவது பாகிஸ்தான் இவ்வளவு நாள் நமக்கு காண்பித்தது எல்லாமே அது வெறும் பகட்டு என்பதை உலகிற்கு வெளிப்படுத்தியிருக்கிறோம் என்பதை பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிடுகிறாரா?
இல்ல, பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உரையின் போது ஒரு அம்சத்துல குறிப்பிட்டிருந்தார். பாகிஸ்தான் சர்வதேச நாடுகளால் இவர்கள் பயங்கரவாதிகள் என அறிவிக்கப்பட்ட நபர்கள் பாகிஸ்தானில் சுதந்திரமாக செயல்படுகிறார்கள். 2 தினங்களுக்கு முன்பாக கூட இந்திய பாதுகாப்புத்துறை வெளியிட்ட அதிகாரப்பூர்வ தகவல்கள்ல கடந்த 7ஆம் தேதி இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர்ல கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளுடைய விவரங்களை வெளியிட்டாங்க. அதே நேரத்துல அந்த பயங்கரவாதிகளுக்கு எந்தெந்த பயங்கரவாத தாக்குதலுடனான தொடர்புகள் இருக்கிறது என்பதை எல்லாம் அறிவித்திருந்தார்கள். குறிப்பாக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளால் பயங்கரவாதிகள் என அறிவிக்கப்பட்டவர்களும் அதில் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையிலே பயங்கரவாதிகளுடைய புகலிடமாக பாகிஸ்தான் இருக்கிறது. பாகிஸ்தான்ல பயங்கரவாதிகள் சர்வ சாதாரணமாக சர்வதேச அளவில் இவர்கள் பயங்கரவாதிகள் என அறிவிக்கப்பட்டவர்கள், முத்திரை குத்தப்பட்டவர்கள் பாகிஸ்தான்ல ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கிறார்கள். அவர்களை கண்டறிந்து ஆபரேஷன் சிந்தூர் ஆபரேஷன் நடத்தியது மூலம் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தோராயமாக 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற விவரங்களை எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். பொதுவாகவே பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய புகலிடமாக இருக்கிறது என்பது இந்தியாவுடைய இப்போதைய குற்றச்சாட்டு அல்ல. ஆண்டாண்டு காலமாக இந்தியாவுடைய குற்றச்சாட்டு என்பது பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய புகலிடமாக இருக்கிறது, பயங்கரவாதிகளுக்கு தேவையான நிதி தேவையை பாகிஸ்தான் அரசு தான் பூர்த்தி செய்கிறது என்பதை எல்லாம் இந்தியாவுடைய குற்றச்சாட்டு. இது 1971, 1999 இப்படியான பல்வேறு விவகாரங்கள்ல இந்தியா தன்னுடைய குற்றச்சாட்டுகளை வைத்தது போல இப்போதும் இந்தியா பாகிஸ்தான்ல பயங்கரவாதிகளுடைய புகலிடமாக தான் இருக்கிறது என்பதை எல்லாம் தெரிவித்திருந்தார்கள். அதே நிலையில்தான்.